Hi guys, நான் உங்க Rajesh. Welcome to AV Rajesh vlogs. இன்னைக்கு நம்ம பார்வதிபுரம் ரோட்ல இருக்கக்கூடிய ஆரோ பாப்சிக்கலுக்கு தான் வந்திருக்கோம். பாப்சிக்கல் அப்படின்னாலே இப்போ நைட் நேரத்தில் வந்து நல்லா பிரபலமா போயிட்டு இருக்கு. முன்னாடிலாம் சின்ன வயசா இருக்கும்போது Ice cream கடையை தேடி வெயில் அடிக்குது அப்படின்னு ஓடுவோம். இப்பெல்லாம் அப்படி இல்லை, நைட் நேரம் Ice cream சாப்பிட்றது தான் ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சரி வாங்க, இன்னைக்கு அந்த கடையில போய் என்னென்ன வெரைட்டி Ice cream இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாப்சிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
நார்மல் ஐஸ்கிரீமுக்கும் அந்த பாப்சிக்கல் அப்படிங்கிறதுக்கு என்ன டிஃபரன்ஸ்?
பாப்சிகல்ஸ்னா வேற ஒன்றும் இல்லை பிரதர். முன்னாடி நம்ம சின்ன வயசுல சாப்பிடுவோம்ல அந்த குச்சி ஐஸ், அதுதான் பாப்சிகல். ஆனா அதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எப்படின்னா அந்த வாட்டர் பேஸ், அப்புறம் மில்க் பேஸ் அப்படின்ட்டு. நம்ம ஷாப்ல கிடைக்கிறது வந்து வாட்டர் பேஸ், ஃபுல்லுமே அந்த தண்ணியால செய்யறது. தண்ணி மீன்ஸ் நாங்க வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட்ல தான் செய்யறோம். சில கடையில பாப்சிகல்ஸ்னா வாட்டர் பேஸுங்கும் போது அந்த தண்ணி, அதாவது ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும், அதுதான் வாட்டர் பேஸ். மில்க் பேஸ்ன்னு பாத்தீங்கன்னா பால்ல அதில் மிக்ஸ் பண்ணுவாங்க, பால்ல செய்யறது தான் மில்க் பேஸ், அதான் Popsicles. கண்டிப்பா.
உங்க கடையில என்னென்ன வெரைட்டிலாம் வச்சிருக்கீங்க ஐஸ்கிரீம்ல?
எங்க கடையில மெயினான டிஷ்ஷுன்னு பாத்தீங்கன்னா பெங்களூர் ஸ்பெஷல் Butter Gulkand. இந்த Butter Gulkand வந்து பெங்களூர்ல கொஞ்சம் ஃபேமஸான டிஷ்ஷு. அதுக்கப்புறம் நாங்க எங்க இருந்து இதை கத்துக்கிட்டோம் அப்படின்னா ட்ரிவாண்ட்ரத்துல அந்த டிஷ்ஷை வந்து ஒருத்தர் போட்டிருந்தாரு. அங்க போய் சாப்பிட போயிருந்தோம், சூப்பரா இருந்துச்சு. நம்ம ரிவ்யூ பண்ணும் போது பார்த்து பிடிச்சதுல எங்களுக்கு அது ஒண்ணு. அதனால அதை எப்படியாவது நம்ம ஊர்ல அதை கொண்டு வரணும் அப்படின்ட்டு நாங்க அதை கொண்டு வந்தோம். அது மட்டும் இல்லாம எங்கள்கிட்ட ஆரோ ஸ்பெஷல், எங்க கடையோட சிக்னேச்சர் டிஷ்ஷு அது ஆரோ ஸ்பெஷல் ஒன்று வச்சிருக்கோம். அப்புறம் சண்டேஸ்லயே ஸ்ட்ராபெரி சண்டேஸு, பிஸ்காப் சண்டே, அப்புறம் plate ice cream and bucket ice cream, இவ்வளவுமே எங்க கடையில இருக்கு. இதெல்லாம் நீங்க சாப்பிடணும்னா அந்த பெரிய கடையில போய் எல்லாரும் சாப்பிடுவாங்க. நம்ம சின்னதாட்டு நின்று சாப்பிட்றதுக்கு ஒரு செட்டப்புக்காண்டி இப்படி பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே, வேற ப்ரைஸ்னா எப்படி? ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்ல இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்டார்டிங்
ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Popsicles 20 ருபீஸ்ல இருந்து இருக்கு, 19 ருபீஸ், 19 ருபீஸ்ல இருந்து இருக்கு.
20 ருபீஸ்ல இருந்து ஹையஸ்டா 90 ரூபா வரைக்கும் இருக்கு.
90 ரூபா வர பாப்சிகல்ஸ்ல இருக்கு. மற்றபடி வேற டிஷ்ஷஸ்லாம் மேக்ஸிமமே 150 வர தான் இருக்கு, 149.
150 வரும். ஓகே, சரி, உங்க கடையோட ஸ்பெஷல் ஐட்டம் சொன்னீங்கல்ல, பெங்களூர் Butter Gulkand, அதில் ஒன்று ரெடி பண்ணி கொடுங்க, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா, Butter Gulkand Bangalore ஸ்பெஷல். கண்டிப்பா கண்டிப்பா டேஸ்ட் பண்ணி பாருங்க.
சரியா?
ஐஸ்.
ஆரோ பாப்சிக்கலோட ஓன் ரெசிபி இதை வந்து தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைமா இவங்க தான் அந்த பெங்களூர் குல்கந்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். Ice cream, குலோப்ஜாம், பனானா, குல்கந்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லலாம்.
நல்லா ஹனிலாம் ஊற்றி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த பக்கமாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க கடையில் இந்த ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ரெசிபி இவங்க கடையில் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, செம்ம ஒர்த்தாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் நான் இந்த ரெசிபியை சாப்பிட்றேன். நல்லா இருக்கானா. ஃபைனலாக அவங்ககிட்ட ஒரு பாப்சிக்கல் வாங்கியிருந்தோம். இது வந்து கிரேப்ஸ் ஃப்ளேவர். குச்சி ஐஸ்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் நான் வந்து பாப்சிக்கல் சாப்பிட்றேன், இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. நிஜமாலுமே அந்த கருப்பு திராட்சையோட ஃபீல் வந்து அப்படியே டேஸ்ட் ஃபீல் ஆகுது. ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குது, கடிச்சும் சாப்பிடலாம். நல்லா இருக்கு கைஸ். இது ஆரோ பாப்சிக்கலோட லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகர்கோயில்ல கட்டாயன்வலா அப்படிங்கிற பகுதியில பார்வதிபுரம் பிரிட்ஜுக்கு பக்கத்திலே இருக்கு. திருவனந்தபுரம் டு நாகர்கோயில் ரோடு. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கடையில ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணலாம். Butter Gulkand இதை ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் வேற மாதிரி இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய் பாய்.